Happy morning friends. மேலே ஒரு சார்ட் ஒன்று அனுப்பிச்சிருக்கேங்க. இதில் ஹைஃப்ளையில் நமக்கு இன்கம் எப்படி எப்படி எல்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதாக ஒரு சார்ட்டு. நம்ம ஹைஃப்ளையில் வந்து 6 விதமான பேக்கேஜஸ் இருக்குது. Basic, voyage, luxury, wonder, adventure and மெஜஸ்டிக்னு சொல்லிட்டு 6 பேக்கேஜஸ் இருக்குது. அந்த பேக்கேஜஸில் நமக்கு என்னென்ன விதமான வருமானங்கள் வருது அப்படிங்கிறத பற்றியான ஒரு டீட்டெயிலுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாயினிங் பேக்கேஜில் நீங்கள் வரும்போது உங்களுக்கு 400% வந்து உங்களுக்கு வருமானம் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் $10 நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு $40 உங்களுக்கு வருமானம் கிடைக்கும், டோட்டலாக வருமானம் கிடைக்கும். அது அந்த இதிலிருந்து உங்களுக்கு 100%, அதாவது $10 போக மீதி $30 உங்களுக்கு நிகர வருமானமாக கிடைக்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரீபர்த் ஐடிஸ், உங்களுக்கு எப்போ ரீபர்ச்சேஸ் வேலெட்டில் $10 வருதோ வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீபர்ச்சேஸ் ஐடி ஒன்று உருவாயிரும். அது வந்து உங்களுடைய செகண்ட் சைக்கிள்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் சைக்கிள் வந்து நீங்கள் ஜாயினிங் சைக்கிள், அதில் 400% கிடைக்கிது. அதில் 100% அடுத்த ரீபர்ச்சேஸ்க்காக எடுத்து வச்சுட்டு மீதி 300% உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் செகண்ட் சார்ட்டில் பாருங்கள், ரீபர்ச்சேஸ் இன்கம்னு இருக்குது இல்லையா, செகண்ட் சைக்கிள்லேருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு ரீபர்ச்சேஸுக்கும் இந்த ரெவின்யூ கிடைக்கும். அந்த செகண்ட் சைக்கிளில் வரக்கூடிய ரீபர்ச்சேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300% கிடைக்கும். $10க்கு $30, $30க்கு வந்து 90, அதே மாதிரி கடைசியில் $500 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு $1500 வரைக்கும் இந்த ரீபர்ச்சேஸ் ஐடியில் கிடைக்கும். அதில் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் ரீபர்ச்சேஸ்க்காக 100% எடுத்து வச்சுட்டு, அதாவது அந்த பேக்கேஜ் காஸ்ட் எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது தொடர்ந்து ஒவ்வொரு ரீபர்ச்சேஸ்க்குமே கிடைக்கும். அப்போ நீங்கள் ஒரு தடவை உள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு குளோபல் ஷேரிங்கில் கிடைச்சாலும் சரி, அல்லது டீம் ஷிஃப்ட்டில் கிடைச்சாலும் சரி, ரெண்டு ஷிஃப்ட்டில் எந்த ஷிஃப்ட்டில் கிடைச்சாலும் அந்த டார்கெட் ரீச் பண்ண உடனே ரீபர்ச்சேஸ் அமௌண்ட் வந்த உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரீபர்ச்சேஸ் நடந்தது திரும்ப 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 இது கிடைக்கிது. அப்போ ஒன் டைம் நீங்கள் ஒவ்வொரு பேக்கேஜ்லேயும் ஒரு தடவை நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு தொடர்ந்து வர்றது மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாரு. இந்த சார்ட்டை கோ த்ரூ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை பற்றி எடுத்து சொல்லி தைரியமாக உள்ளே வர சொல்லுங்கள். ஒன்றா அவங்க டீமை வளர்த்தி சீக்கிரமாக அவங்களுக்கு அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணலாம், அல்லது குளோபல் ஷேரிங்காக வெயிட் பண்ணியும் அவங்க அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணலாம். எப்படி பண்ணினாலும் அவங்களுக்கு அந்த ரீபர்ச்சேஸுங்கிறது தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்க போகுது, வாழ்நாள் பூரா வருமானம் வரப்போகுது. இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு சிறப்பான ஒரு பொருளாதார உயர்வு உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.